வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இதில் வந்து எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்னென்ன மாதிரி நம்பர்கள் கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னா ட்ரையல் நம்பரு நானூற்றி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. நானூற்றி எழுபத்தி ஏழு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக ஜீரோ நாற்பத்தி சாரி ஜீரோ எண்பத்தி நாலுங்கிறது உங்களுக்கு வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அது போக வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து நானூற்றி எண்பத்தி ரெண்டு, போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் நூற்றி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? ஓவரால் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். இன்னும் கூட ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கம்மா. நேற்று நம்ம என்ன கொடுத்தோம்னா ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறத கொடுத்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். ஜீரோ நாலு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்துச்சு. நல்ல ஒரு வின்னிங் தான். அது மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு ஏதாவது வின்னிங் நம்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தோம்னா நமக்கு ஏழ்நூற்றி ரெண்டு ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அடுத்து வந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தி எட்டு இதுதான் நம்ம கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்னும் கூட கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பார்த்துக்கலாம். சரிங்களா? எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நானூற்றி எழுபத்தி ஏழு, ஜீரோ எண்பத்தி நாலு, நானூற்றி எண்பத்தி ரெண்டு இதெல்லாம் கணக்கில் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கும். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ரெண்டு, முந்நூற்றி அறுபத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தி எட்டு இதெல்லாம் வந்து யாருன்னா போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, அதையும் நம்ம கணக்கு பண்ணுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் சேனல் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயங்கள் அதில் நம்ம பகிர்ந்துட்டு வரோம். கண்டிப்பாக உங்களுடைய ராசியினுடைய தன்மை என்ன, உங்களுக்கு ராசியில் என்ன மாதிரியான ப்ராப்ளங்கள் இருக்குது, என்னென்ன மாதிரியான உங்களுக்கு இப்போ இப்போதைக்கு நம்ம ரீசெண்டாக வந்து இன்றைக்கி என்ன மாதிரியான கோச்சார பலன்கள் என்ன மாதிரி இருக்குது, உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் நீங்கள் செய்ய போகிறீங்க, இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா நம்முடைய ராசி பலனை வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். அதை மாதிரி தெரிஞ்சுக்கப்போ நீங்கள் என்ன நடக்குன்னா அந்த விஷயத்தை நீங்கள் அன்றைக்கி தவிர்க்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போ வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு இப்போ ஒரு புதுசாக ஒரு ஏதாவது ஒரு பொருளோ இல்லை வீடோ இல்லை ஏதோ ஒரு இடத்துக்கு டாக்குமெண்ட்டோ கையெழுத்து போட போகிறீங்கன்னா இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த அன்றைக்கி அதை தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? ஏன்னா எப்போயுமே வந்து உங்கள் சந்திராஷ்டமம் அன்னைக்கு திருமணம் பண்ண மாட்டாங்க உங்களுக்கு. அதே மாதிரி சந்திராஷ்டமம் பண்ண இருக்கிற அன்னைக்கு உங்களுக்கு அந்த சுபகாரியங்கள் எதுவுமே நடக்க மாட்டாங்க. உங்கள் ராசிக்குள்ளே சந்திராஷ்டமம் வராத அன்னைக்கு தான் உங்களுக்கு உங்களுக்கான ஒரு ஏதாவது உங்களுக்கு விசேஷம் நடக்குது, உங்கள் வீட்டில் ஏதாவது உங்களுக்கு நடக்குது, விசேஷம் நடக்குது அப்படின்னா அந்த டைமில் உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் வந்து ஒரு ஒரு திருமண நாளோ இல்லை சரி ஒரு வேறு ஏதாவது ஒரு ஒரு முகூர்த்தமோ குறிப்பாங்க. காரணம் என்னென்னா அந்த நாளில் சந்திராஷ்டமம் வரக்கூடாதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஜாதக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த நாளில் சந்திராஷ்டமம் வரக்கூடாது. அதே மாதிரி மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி அந்த ரெண்டு பேர்த்துக்குமே அந்த நாளில் சந்திராஷ்டமம் வரக்கூடாது. அப்படி வந்தால் மட்டும்தான் அந்த திருமணத்தை அந்த ஓகே பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். சந்திராஷ்டமம் இருக்கிற அன்றைக்கி நீங்கள் இந்த விஷயத்தையும் செய்கிறது அது அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு நல்லது இல்லைன்னு சொல்லுங்களேன், நல்லது கிடையாது.
சந்திராஷ்டமம் இருக்கிற அன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ஒரு நல்லதாகவே நடக்காது. அது ஏதாவது ஒரு தீய பலனில் போய் முடிஞ்சிடும். அதனால தான் நம்ம சந்திராஷ்டமம் அன்றைக்கி எதுவுமே செய்யாமல் இருக்கிறது காரணம். நல்ல விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடாது அந்த அன்னைக்கு. அந்த அன்னைக்கு ஏன்னா உங்களுக்கே வந்து நம்ம உங்களுக்கு மன ரீதியான டிஃப்ரென்ஸில் நிறைய உங்களுக்கு டிப்ரெஷனில் இருப்பீங்க. அந்த அன்னைக்கு போய் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது அது சரிவர ஒத்து வராது, அதில் மனம் லயிக்காது. இல்லைன்னா நமக்கு வேண்டா வெறுப்பாக செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். அதனால தான் சந்திராஷ்டம நாள்களில் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யாதீங்கிற நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து ஏழு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ரெண்டு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்று. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ. நமக்கு இன்றைக்கி தான் நாலு நம்பர் வந்து சி போர்டில் வந்துச்சு. நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளாக பெண்டிங் இருந்துச்சு. அது இன்றைக்கி நமக்கு எடுத்து ஆடிருந்தாங்க. கிட்டத்தட்ட பதினாலு நாளைக்கு மேலேயே இருந்துச்சு. அதை எடுத்து இன்றைக்கி ஆடியிருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தி ஒன்று, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து நமக்கு பதினாறு நாள் ஆச்சு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு, சி போர்டில் அஞ்சு. அடுத்து ஆறாம் நம்பரை பொ ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. அடுத்து ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து ஆறு. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் முப்பது. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு, சி போர்டில் பி போர்டில் பத்து, சி போர்டில் எட்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா நாளைக்கு இன்னும் கூட கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா இது வந்து எஸ்எஸ் கம்பெனி. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்டிங் நம்பர் என்னவோ அதை மட்டுமே வச்சு ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது போக ட்ரா நம்பர், சரிங்களா? ட்ரா நம்பர் நமக்கு என்ன இருக்குது? நானூற்றி எண்பத்தி ரெண்டு, அதை மேட்ச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு, இதை மேட்ச் பண்ணலாம். இல்லை ஜீரோ நாற்பத்தி எண்பத்தி நாலு, அப்படி இல்லைன்னா நானூற்றி எழுபத்தி ஏழு. இதுக்குள்ளே எதையாவது ஒரு நம்பரை தான் எடுத்து நமக்கு மேட்ச் பண்ணுவாங்களே தவிர வேறு எதுவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னைக்காச்சும் ஒரு ட்ரா வேறு மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தால் இந்த ட்ராவில் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை நீங்கள் எதாவது இல்லைங்க, நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப வேறு மாதிரி வருதுங்க அப்படின்னா கூட நீங்கள் இப்படி கூட ட்ரை பண்ணி பாருங்களேன். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ நமக்கு கிடச்ச நம்பர் என்ன கிடச்சிருக்கு? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாலு கிடச்சிருக்கா? ஆறு நாலு கிடச்சிருக்கு. அப்போது இதே நம்பர் ஆறு நாலு எட்டு இந்த மூணு நம்பர் அப்படியே பவர் பண்ணுங்களேன். ஒன்று ஒன்பது மூணு இப்படி கூட நமக்கு வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி ஏதாவது நீங்கள் இல்லைங்க நானும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து வச்சுக்கிறேங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இது மாதிரியும் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் இப்படி வருதா இல்லை இப்படி வருதான்னு பாருங்கள். இது ரெண்டு நம்பர் கூட எனக்கு சாய்ஸ் இருக்குது. எனக்கு இப்படி வந்தாலும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றுக்கு ஆறு, நாலுக்கு ஒன்பது, மூணுக்கு எட்டு, இந்த மாதிரியும் மேட்சாக இருக்கும், நிறைய சான்ஸ் இருக்கும். அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஒன்பதாம் நம்பர். அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது மூணாம் நம்பர். அதே மாதிரி ஏழு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ரெண்டாம் நம்பர். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு, நானூற்றி எண்பத்தி ஏழு, அறுநூற்றி எழுபத்தி எட்டு, எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி அறுபத்தி எட்டு, எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, எழுநூற்றி அறுபத்தி நாலு, அறுநூற்றி நாற்பத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா? இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு, எண்பத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, நாற்பத்தி ஆறு, எழுபத்தி ஆறு, எழுபத் அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஆறு, அதே மாதிரி எண்பத்தி நாலு, அறுபத்தி நாலு. இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இதில் வந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, இன்றைக்கி trial number draw number match பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கொஞ்சம் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஜீரோ எண்பத்தி நாலு இதுக்கு தான் வாய்ப்பு, இந்த நம்பர் தான் இருக்குது. பட் இந்த நம்பருக்கு நமக்கு என்ன வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜீரோ நம்பர் பதிலாக ஜீரோவுக்கு ஆறு அப்படிங்கிறது மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி எட்டுக்கு ஆறுங்கிறது மேட்ச் ஆகலாம். நாலுக்கு ஆறுங்கிறது நம்ம மேட்ச் ஆகலாம். சரிங்களா? இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஆறுக்கு நாலு, ஜீரோவுக்கு நாலு, எட்டுக்கு நாலு, எட்டுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு, இந்த மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அடுத்து ப்ளஸ் அதே மாதிரி நாலு நம்பர். அப்போ வந்து ஜீரோவுக்கு நாலு, எட்டுக்கு நாலு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலு, இந்த மாதிரி மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். சரிங்க, மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஜீரோவுக்கு எட்டு, எட்டுக்கு எட்டு, நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். அடுத்து நமக்கு ஏழாம் நம்பர் ஜீரோவுக்கு ஏழு, ஏழுக்கு ஏழு, ஆறுக்கு ஏழு, எட்டுக்கு ஏழு, இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்கும். ஏன் நான் இந்த மாதிரி நம்பர்கள் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் இந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, நிறைய வச்சுருக்கிறாங்க. என்ன காரணம்னா, இங்கே எல்லாமே நமக்கு அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. நானூற்றி எண்பத்தி ரெண்டு அதுலேயும் அதே தான் இருக்குது. நான் ஒன்று ரெண்டு நாலு, அதாவது நூற்றி நாற்பத்தி எட்டு, இதுலேயும் நாலு ரெண்டு இருக்கா, நாலு எட்டு இருக்கா. அடுத்து வந்து ஜீரோ நாற்பத்தி இதுலேயும் அப்படி தான் இருக்கா. அதே மாதிரி நாலு ஏழு இதுலேயும் நமக்கு அப்படி தான். ஆல்மோஸ்ட் நமக்கு எல்லாமே இப்போ சுற்றி சுற்றி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு பெனிஃபிட்டாகவே கொடுக்குற மாதிரி இருக்குது. இல்லைங்க, நீங்கள் நேராக நேர் ஆப்போசிட் நம்பர் இப்படி அடிக்கிறாங்கன்னா கூட நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற மாதிரி அடிக்கிறாங்கன்னா கூட வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி ஏதாவது இருந்தால் இல்லைங்க இப்படி என்னால் ஒரு செட்டு போட முடியுங்கன்னா நீங்கள் இப்படி போட்டுவிட்டு பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.